ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா டேஸ்டான காளான் கிரேவிங்க. இந்த காளான் கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வாசனையும் வீடே கமகமன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். காளான் கிரேவி பண்ணுறதுக்காக நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு காளான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மொட்டு காளான் இருக்குது பாருங்களேன், இதில் தான் இப்போ கிரேவி செய்ய போகிறோம். சிப்பி காளானில் காளான் கிரேவி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த குண்டு காளானில் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இப்போ ஒரு பேக்கெட் காளான் எடுத்துருக்கு. இப்போ காளான் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு நம்மளுக்கு எந்த அளவில் பீஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்து போகிறேன். 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மண் மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும். அது மாதிரி காளான் வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. இந்த காம்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கணும். ஒவ்வொரு காளானில் கொஞ்சம் கலர் மாறி இருக்கும். அப்படின்னா டேட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா கழுவிட்டு இப்போ கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ காளானை நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இது போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். காளானை கட் பண்ணியாச்சு. இது போல் கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவும் பெருசாக இருந்தால் பசங்க கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சாப்பிட மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க. இந்த மாதிரி நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காளான் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆயில் சேர்த்ததும் நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்பவே நம்ம போட்டு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு தன்மை தர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் அப்படி இருக்காது. அதனால தான் நான் சின்ன வெங்காயம் நிறையா போட்டுக்கிறேன். எப்போவுமே சின்ன வெங்காயம் அதிகமாக நான் சேர்த்துப்பேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஆயில் சூடானதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வேணுன்றவங்க பெரிய வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு 2 வெங்காயம், ஒரு காளான் பாக்கெட்டுக்கு 2 வெங்காயம் சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதோடவே ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்துக்கணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதோடவே சேர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய சைஸாக வேணாம், மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் மட்டும் போதும். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் நம்ம இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா தக்காளி பழம் வதங்கிக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா குலைவாக நல்லா வதங்கிக்கணும். இப்போ வதங்கிட்டு இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி பழம் வதங்கிக்கணும். இப்போ நான் வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச கரம் மசாலா தூளை சேர்த்துக்கலாம். இது நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கிறது. அரைச்சி வச்சுன்னா அந்த ஃப்ளேவர்லாம் போயிருங்களா, அதனால அப்போதைக்கே நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி சேர்த்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக வரும். கலரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஒரு டைம் நல்லா கரம் மசாலா தூளை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காளான், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு காளான்லேருந்தே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால நல்லா மட்டும் நம்ம கலந்து விட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் தீ வச்சு விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் ஊற்றவே இல்லை. இப்போவே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கோம். அதனால தான் தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்க வேணான்னு சொன்னேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு இந்த டைப்பில் நீங்கள் தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி இப்போ ஃபஸ்ட்டு சேர்க்கல. இதிலே பார்த்தீங்கன்னா நல்லா காளான் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா காளான் வெந்து வரணும். அது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வெந்துடும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காளானும் ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்க. இந்த டயத்தில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் திக்னஸாக வரும்.
நல்லா தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி நல்லா கொஞ்சம் தேங்காய் துருவலை கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிச்சுக்கட்டும். இப்போவே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது, கலரு சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு டைம் கலக்கி விட்டுக்கலாம். பார்க்கவே செமையாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே நல்லா வாசனைக்காக அப்படியே மல்லித்தழை தூவி விட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே சாப்பிட்ணுன்னு தோணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.